உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. Sha vibe செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா ஷாவோட மிஸ்ஸஸ் ஷாவும் வந்திருக்கிறாங்க, சாண்டியும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த மந்த் எண்டில் ஆன்லைனில் வந்து இந்த மளிகை ஜாமான் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த கஸ்டமர் கேரில் பண்ணக்கூடிய இரிட்டேஷன், ரீசெண்டாக ஒரு 4 நாள் 5 நாள் நம்ம காசை வாங்கி வச்சுட்டு அந்த காசை தராமல் பொருளையும் தராமல் ஒரு 5 நாள் வந்து என் ஒய்ஃப் வந்து ஒரு மென்டல் டார்ச்சரே வந்து பண்ணிட்டாங்க. அந்த கஸ்டமர் கேரு 4 நாளாக காசை தரல, பொருளையும் தரல. ஆனால் கடைசி வந்து ஒரு 4 நாள் கழிச்சு இரிட்டேட் ஆகி நான் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா காமன் மேன் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இப்போ எங்ககிட்ட கூட எக்ஸ்ட்ரா காசு இருக்குது, நாங்கள் வெளியே போய் கூட வாங்கிக்க முடியும். ஒரு சிலர்கிட்ட பர்டிகுலராக ஒரு 3000 ரூபாய் தான் வச்சுருக்காங்க, 4000 ரூபாய் தான் வச்சுருக்காங்க மந்த் எண்டில். உங்ககிட்ட ஆஃபர் இருக்குது, டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்றதுக்காக ஆன்லைனில் வாங்க போகிறாங்க. அப்படி வாங்கும்போது நீங்கள் ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணணும்ல, இப்படி இழுத்து அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடி கடின்னு கடிச்சு ரொம்ப பண்ணிங்கன்னா நான் சோசியல் மீடியாவில் போட்டுருவேன்னு சொன்னோன்னே எனக்கு காசு வருது. ஸோ இதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம பேச போகிறோம். இது ஏன் அப்படின்னா, நீங்கள் இனிமேல் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ இன்ஸ்டாகிராம்லலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய இதில் ஆன்லைனில் பண்ணும்போது நீங்கள் காசு பே பண்ணிடுங்க அப்புறம் வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஸோ என்னோடய ஒய்ஃபு நிறைய ஆன்லைன் ஷாப்பிங் வந்து பண்ணுவாங்க. நிறைய பொருட்கள் வந்து ஆன்லைனில் பார்த்து எங்கே கம்மியாக இருக்குன்னு பார்த்து ரிவ்யூஸ்லாம் பார்த்து தான் வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆன்லைனில் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் பண்ணுங்க. ஒரு சில நேரம் நீங்கள் பே பண்ணுங்க அப்போ தான் தருவோம்னு சொல்லுவாங்க. அப்படி தான் அமேசான் ஃப்ரெஷ்ஷில் வந்து சொன்னாங்க. ஆனால் சண்டே நாங்கள் பே பண்ணி சண்டே பொருள் வரல, மண்டே அப்புறம் கேன்சல் பண்ணிட்டாங்க. கடுப்பாயி கேன்சல் பண்ணதையும் வந்து ஒழுங்காக நாங்கள் அமேசானில் அந்த பேமெண்ட் போட்டுறோம்னு சொன்னாங்க. மண்டேவும் போடல, டியூஸ்டே போடல. அதுக்கப்புறம் வெனஸ்டே வந்து காலையிலேருந்து ஒரு 7-8 பேர்கிட்ட பேசினதுக்கப்புறம் தான் அப்பயும் பேமெண்ட் போடல. அப்பயுமே என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து கூகுள் பேல வந்து ஒரு 4-5 நாள் கழிச்சு வரும் தான் சொன்னாங்க. அது எல்லாத்துக்கும் என்கிட்ட ரெக்கார்டிங் இருக்குது. அப்போ ஃபைனலாக சோசியல் மீடியாவில் போட்டுருவோன்னு சொன்னோடனே மட்டும் போடுறாங்க அப்படின்னா அப்போ காமன் மேன் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க மந்த் எண்டில். அதை பற்றி தான் பேசணும்னு நினச்சோம். என்ன எக்ஸாக்டாக எதில் பப்பு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க?
நான் வந்து யூசுவலா அமேசான்ல நெறைய ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பட் ஜென்ரலா அமேசான்ல இந்த இஷ்யூ எனக்கு நடந்ததே கிடையாது. பட் ஒரு ஃப்ரெண்டு மூலியமா சரி அமேசான்ல கிராசரிஸும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போகும்போது, உடனே அது அமேசான் ஃப்ரெஷ் ஆப்புக்கு போயிடுச்சு. ஸோ அமேசான் ஃப்ரெஷ் ஆப்புக்கு போனதுக்கப்புறம் இப்படி ஒரு ஆப் இருக்கான்னு எனக்கு அன்னைக்கு தான் தெரியுது. லாஸ்ட் வீக் தெரியுது. ஸோ லாஸ்ட் வீக் தெரிஞ்சோடனே சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராடக்ட்ஸ், ஏன்னா சில விஷயங்கள் எல்லாம் ஆர்கானிக்காக இருக்கிறது, ஹெர்பலாக இருக்கிறதெல்லாம் ஆன்லைனில் தான் கிடைக்கிது. ஸோ நம்ம ஆன்லைனில் அந்த சைட்டில் போய் வாங்கினா நம்மளுக்கு வரது லேட் ஆகும்னு சொல்லிட்டு ட்ரஸ்டடாக இருக்கிற அமேசான் ஃப்ரெஷ்லேயே வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் போட்டுட்டேன்.
ஸோ நீங்கள் ஆர்டர் போட்டது வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை 23rd?
23rd நான் ஃப்ரைடே ஆர்டர் போட்டேன். கேஷ் ஆன் டெலிவரி தான் ஃபஸ்ட்டு போட்டேன். ஸோ கேஷ் ஆன் டெலிவரி போட்டோன்னே, ஸோ போட்ட ஒரு 12 to 13 ப்ராடக்ட்ஸில் ஒரு ப்ராடக்ட் வந்து வந்துடுச்சு.
ஸோ 23ஆம் தேதி நாங்கள் ஒரு மளிகை ஜாமான் லிஸ்ட்டு ஆர்டர் பண்ண, அது 24ஆம் தேதி 9 மணிக்கு மேலே வரக்கூடாதுன்னு சொல்லியும்,
ஒரு பொருள் தான் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னேன்,
பட் ஆனால் அவங்க வந்து ப்ராமிஸ் பண்ணது எல்லா பொருளும் அடுத்த நாள் வந்துரும்னு ப்ராமிஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ மளிகை ஜாமான் அப்படிங்கும்போது நம்ம அவசர தேவைக்காக தான் நம்ம வந்து ஆர்டர் பண்ணுவோம். ஸோ அப்போ அடுத்த நாள் வரும் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் 9 மணிக்குள்ளே வாங்கன்னு சொல்லி, ஆனால் 10:15க்கு எல்லா பொருளும் வரல, ஒரே ஒரு பொருள் தான் வந்து வந்துச்சு. அதுவும் கால் பண்ணாங்க. கால் பண்ணும்போது நாங்கள் பிக்கப் பண்ணலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அவர் திரும்ப ரிட்டர்ன் போயிட்டு we couldn't able to, நாங்கள் டெலிவரி பண்ண முடியல உங்கள் ப்ராடக்ட்டுன்னு நம்ம வந்துருச்சு. சரி ஓகே, இந்த ப்ராடக்ட் தான் டெலிவரி பண்ண முடியல, மிச்சம் இருக்கிற ஒரு 10 ஐட்டம்ஸ்க்கு வந்துட்டு நான் டெலிவரி முன்னாடியே நான் பே பண்ணிட்டேன்னா இந்த பிரச்சனை இருக்காது. ஸோ அப்படியே அவர் வந்து டோர் ஸ்டெப்லேயே வச்சுட்டு போயிடுவாருன்னு சொல்லிட்டு அப்போ நினச்சிட்டு இருக்கும்போது அமேசான்லேருந்து ஒரு வாட்ஸ்அப் வருது. வாட்ஸ்அப் மெசேஜ் என்ன வருது அப்படின்னா, ஹேசல் ஃப்ரீ டெலிவரி வேணும் அப்படின்னா உங்களுக்கு முன்னாடியே பே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பே நவ் அப்படின்னு காட்டுச்சு.
ஸோ பே நவுன்னு காட்டினோடனே நாங்கள் 25ஆம் தேதி சண்டே அன்னைக்கு நான் அப்பவுமே சொன்னேன், இப்போ பாரு வீட்டில் வந்து இல்லைன்ற இந்த திங்ஸ் எல்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது இல்லைங்க நம்ம அது ஆஃபராக இருந்துச்சு, இந்த துணி துவைக்கிற இதெல்லாம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் நம்ம சண்டே அன்னைக்கு இதிலே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பே பண்ண சொன்னாங்க. ஒரு லிங்க் வந்துச்சு. அந்த லிங்க்கில் வந்து நாங்கள் என்ன பேமெண்ட்டோ அந்த பேமெண்ட்டை வந்து நாங்கள் பண்ணோம்.
ஸோ அந்த பேமெண்ட் பண்ணதுக்கப்புறமா சரி ஓகே நம்மளுக்கு பேமெண்ட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, கால் பண்ணாருன்னா டோர் ஸ்டெப்பில் வச்சுட்டு போயிடுங்க, நான் ஓடிபி சொல்லிடுறேன்னு முடிச்சிடலான்னு நினச்சேன். பட் அந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு நான் எந்த ஐட்டம்ஸ்க்கு பே பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஃப்ரெஷ்ஷில் அந்த எந்த ஐட்டம்ஸ்க்கு நான் பே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கும்போது திரும்பவும் பே ஆன் டெலிவரின்னு காட்டுது.
ஸோ இது வந்து அமேசான் ஃப்ரெஷ்ஷு.
ஸோ ஒரு ட்ரஸ்டடான ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் பிராண்டாக இருக்கிற ஆப்பு ஒரு பேமெண்ட் ஆன்லைனில் நீங்கள் அனுப்பிச்ச லிங்க்கில் நான் பே பண்ணிட்டேன். பே பண்ணதுக்கப்புறம் என்ன காட்டுது அப்படின்னா பே ஆன் டெலிவரி. ஸோ எனக்கு டவுட் வந்துச்சு, என்னடா இது பே ஆன் டெலிவரி, பட் எனக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு, பேமெண்ட் அமேசான் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஸோ தினமே உடனே நான் வந்து கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணேன். அந்த ஆப்லேருந்து நான் கஸ்டமர் கேருக்கு என்னால் போகவே முடியல, உடனே வந்து போக மாட்டேங்குது. சரி ஓகே நம்ம கூகுளில் போயிட்டு அப்புறம் ஸோ கூகுளில் போயிட்டு நம்ம கஸ்டமர் ஐடி செக் பண்ணும்போது ஹிந்தி இல்லை இங்கிலீஷ் ஆப்ஷன் ரெண்டு தான் இருந்துச்சு.
அதாவது நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம்
சரி நான் இங்கிலீஷை செலக்ட் பண்ணிட்டேன். இங்கிலீஷை செலக்ட் பண்ணி கால் அட்டன் பண்ணோன்னே
இல்லை, எனக்கு என்னென்னா இப்போ அமேசான்றவங்க தமிழ்நாட்டில் இவ்வளோ கஸ்டமர்ஸ் இருக்காங்க அப்படிங்கும் போது நீங்கள் ஏன் வந்து ஃபஸ்ட்டு தமிழ் ஆப்ஷன்றது வைக்க மாட்டீங்க? எனக்கெலாம் வந்து இங்கிலீஷில் வந்து ஒரு 10 வார்த்தை கூட ஃப்ளோவில் வந்து பேச தெரியாது. ஆனால் நானும் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான். அப்படி இருக்கும்போது தமிழே வைக்க மாட்டீங்க. ஸோ இங்கிலீஷ்னு சொல்லிட்டு போய் அதுக்கப்புறம் எனக்கு பேச வரலன்னு தமிழ்னு கேட்டால் இருங்க சொல்கிறோம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு கொடுக்குறீங்க. அதையும் நான் சொல்லணும்னு நினச்சேன்.
ஸோ இப்போ நான் கால் பண்ணேன். கால் பண்ண உடனே ஒரு லேடி எடுத்தாங்க கஸ்டமர் கேர்லேருந்து. எடுத்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நான் பேமெண்ட் ஆன உடனே அந்த சண்டே பேமெண்ட் பண்ண உடனே பே ஆன் டெலிவரி திரும்பவும் காட்டுதே, ஒரு பேமெண்ட் போகல, ஏன்னா பேமெண்ட் சக்ஸஸ் நம்மளுக்கு மெசேஜ் வருது.
இது என்னைக்கு? சண்டே அன்னைக்கு.
ஸோ அந்த பட்சத்தில் நான் கால் பண்ணி கேட்குறேன், மேம் இந்த மாதிரி நான் பே பண்ணிட்டேன், பட் ஆனால் இதில் திரும்பவும் எனக்கு பே ஆன் டெலிவரின்னு காட்டுது அப்படின்னோடனே அவங்க ஒரு லிங்க் அனுப்புனாங்க. அனுப்பிச்சு இதை அப்ரூவ் பண்ணுங்க, இதை அப்ரூவ் பண்ணதுக்கப்புறமா நான் உங்கள் டீட்டெயில்ஸ் பார்க்குறேன்னு ஜிமெயிலில் அந்த லிங்க் வந்துச்சு. ஸோ அப்ரூவ் பண்ணோடனே என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, கரெக்டாக சொல்கிறாங்க, மேம் நீங்கள் இத்தனை இவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கீங்க, நீங்கள் சக்ஸஸ் ஆயிடுச்சு பேமெண்ட்டு, வந்துடும் டெலிவரி, நீங்கள் கவலைப்படாதீங்க. பட் ஏன் பே ஆன் டெலிவரின்னு காட்டுது அப்படின்னு கேட்டது.
ஸோ ஏன்னா ஏற்கனவே பே பண்ணதுக்கு ஏன் மறுபடியும் பே ஆன் டெலிவரி காட்டுச்சு? அப்போ ஒரு சிலர் வந்து தெரியாமல் நமக்கு போனது தெரியாமல் இன்னொரு தடவையும் பே பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்காக பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. உங்கள் இது வந்து 25ஆம் தேதி இன்றைக்கி சொல்லியிருக்கீங்க, 26 வந்துடும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. மண்டே வந்து வந்துரும்னு சொன்னாங்க. இதனால இவங்க துணியெல்லாம் வந்து துவைக்காமலாம் வச்சுருந்தாங்க.
டுமாரோ டெலிவரின்னு இருந்துச்சு. சரி ஓகே டுமாரோ வந்துடும், நம்ம வெயிட் பண்ணுவோம்னு சொல்லி பார்த்தா அடுத்த நாள் வரவே இல்லை. ஸோ திரும்பவும் கால் பண்ணுறேன். கால் பண்ணி இந்த மாதிரி நான் பே பண்ணேன்னு சொன்னேன். திரும்பவும் அதே பழைய கதை தான். திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மெயில் அனுப்புகிறாங்க, அப்ரூவ் பண்ணுன்றாங்க. நான் அப்ரூவ் பண்ணிட்டேன். என்னோட அக்கௌண்ட், என்னோட ஆப் டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கே பார்க்குறாங்க. Yes ma'am, you have paid this ma'am, yes ma'am, it will come ma'am அப்படின்னாங்க. நான் சொன்னேன் எனக்கு லேட் ஆகுது, பெட்டர் எனக்கு கேன்சல் பண்ணிவிடுங்க, எனக்கு இந்த ஐட்டம்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
இல்லை, இதில் ஏன் வந்து அவங்க கேன்சல் பண்ண சொன்னாங்கன்னா, ஒரு கஸ்டமர் கேர் வந்து எடுக்கலை. ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க ஃபோன் எடுக்கிறாங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கன்றாங்க, என்னென்னலாம் பண்ணீங்க அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க வந்திருக்காங்க. அன்றைக்கி நீங்கள் ஒரு ஐட்டம் தான் வந்திருக்கு. ஸோ அவர் வந்து போயிட்டார். இப்படி எல்லா டீட்டெயிலையும் மறுபடியும் ஃப்ளாஷ்பேக் கேட்குற மாதிரி கேட்குறாங்க. ஏப்பா துணி துவைக்கிறதுக்கு ஒரு சில ஐட்டமும் மளிகை ஜாமான் தானே நாங்கள் பிளான் பண்ணி வந்து ஆர்டர் பண்ணுறோம். ஸோ அப்படி பிளான் பண்ணுற இடத்துல அதுவும் மந்த் எண்டில் ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் ஒன்று கொடுக்கணும், இல்லை கொடுக்காம இருக்கணும். அதுலேயும் வந்து கஸ்டமர் கேர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு நில்லுங்க 1 செகண்ட் சொல்லிட்டு மியூசிக் போட்டு போயிடுறாங்க. ஒரு 2-3 நிமிஷம் ஆகுது. இவங்க வீட்டில் வேலை இருக்கும், நம்ம பே பண்ணிட்டோம், நமக்கான அந்த கிராசரி வந்து வரமாட்டுது அப்படின்ற கோவம் வருது. இன்னொன்று எங்களுக்கு பர்சனலாக என்ன கோவம் வந்துச்சு அப்படின்னா, இப்போ மந்த் எண்டில் என்கிட்ட காட் கிரேஸில் காசு எக்ஸ்ட்ரா இருக்குது, நான் என்னால் வேணால் முடிஞ்சால் வேறு இடத்துல கூட வாங்கிக்க முடியும், இந்த பணத்தை அப்புறமாட்டு வாங்கிக்க முடியும். ஒரு சிலர்கிட்ட காசு மந்த் எண்டில் இருக்காது. அதுவும் மளிகை ஜாமான் அப்படிங்கும் போது இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை ஒரு ஷூவோ கிடையாது. மளிகை ஜாமான் அப்படிங்கிறது நீடு. அப்போ அந்த காசும் கடைசி இருக்கிற காசு ஆன்லைனில் பே பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் கொடுக்கவும் மாட்டீங்க, காசையும் ரிட்டர்ன் பண்ண மாட்டீங்க. இப்படி ஜவ்வா இழுத்துட்டு இருந்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அடுத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ஸோ நான் ஃபஸ்ட்டு இதுதான் எனக்கு இது கேட்க கேட்க திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக அந்த மாதிரி எனக்கு இருந்துட்டு இருந்துச்சு. என்னென்னா கால் பண்ணுவேன், ஒரு லேடி எடுப்பாங்க. என்னன்னா அதில் உள்ளேயே நீங்கள் போய் அந்த அமேசான் டோல் ஃப்ரீயே நீங்கள் போடுங்களேன், அந்த இது டயல் பண்ண உடனே ஃபஸ்ட்டு கேட்கும், ரிட்டன் ரிலேட்டடா இல்லை வந்து ப்ராடக்ட் ரிலேட்டடான்னு கேட்கும். ப்ரெஸ் 1. செகண்ட் எனக்கு அது மகப்பாயிடுச்சு சார், உண்மையிலேயே எனக்கு அது பயங்கரமாக மகப் அந்த மாதிரி.
வந்தா சுட்டா செத்தான் ரிப்பீட்டு, வந்தா சுட்டா செத்தான் ரிப்பீட்டு,
செகண்ட் என்ன கேட்குதுன்னா அமேசான் பே பேலன்ஸ் ரிலேட்டடானோடனே அப்போ என்னோட ப்ராப்ளம் பே பேலன்ஸ் தான். அப்போ நான் என்ன பண்ணுவேன், நம்பர் 2 ஆப்ஷன் தான் ப்ரெஸ் பண்ணுவேன். அப்போ நம்பர் 2 ஆப்ஷனில் என்ன யார் ப்ரெஸ் பண்ணும்போது அது ரிலேட்டடாக தான் நான் கேட்பேன். ஸோ எடுத்த உடனே எல்லா கதையும் இப்போ இவர் சொன்ன மாதிரி கேட்டுடுறான்.
வந்தா சுட்டா செத்தான்
கேட்டுட்டு ma'am I am not related to this ma'am, I will connect the call to the other official மேன்ரா. எனக்கு செம்ம கோவம் வந்துச்சு.
அதர் அசிவேசியல் மேம்னு சொல்கிறாங்க.
எனக்கு செம்ம கோவம் வந்துச்சு. மேம் இப்போ திரும்ப நான் திரும்ப இப்போ அவங்களுக்கு இந்த கதையை நான் ஃபுல்லாக சொல்லணுமா? வெயிட் மேம்னு ஒரு மியூசிக் போட்டுடுறாங்க. கிட்டத்தட்ட டு பி ஃப்ராங்க் 2 நிமிஷம் அந்த மியூசிக் ஓடுது சார். 2
அதுவும் ஏதாவது பாட்டாக இருந்தால் கூட ஜாலியாக கேட்டுட்டு இருக்கலாம்.
அது கேட்கவே எனக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. நான் வந்து ஃபுல் சாமான் தேய்ச்சி முடிச்சிட்டேன். தேய்ச்சே முடிச்சிட்டேன். அங்கே அந்த மொபைல் அங்கே வச்சுட்டு ஃபுல்லாக என்னோட கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணியே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ma'am sorry for making you to wait ma'am, here ma'am please tell me your concern ma'am, my agent has told me about your கன்சர்ன்ன்றாங்க. என்னடா இது sir, you want me to tell again the story ஆனோன்னே ஆமான்றாங்க sir.
இது காலையில் 5 மணிக்கு கோழி கூன்னு கூவுச்சு.
அது திரும்பவும் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது, எஸ் மேம் நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க, இந்த அமௌண்ட் தெரியுது. நான் என்ன கேட்குறேன்னா சார், இது வந்து ஜென்ரலாக நம்ம எல்லாருமே பே பண்ணுறோம். ஆப்பில் ஒரு அமௌண்ட் வந்து ரிவீட் ஆகணும் அப்படின்னா ஈஸியாக ஆகிடும். வித்தின் 1 to 2 ஹவர்ஸில் ஆகிடும். அது எந்த ஆப்பாக இருந்தாலும் ஒரு ப்ராடக்டை நம்ம வந்து ஆல்ரெடி பே பண்ணிட்டோம் அப்படின்னா அதை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னா உடனே வந்து ஆப்புக்குள்ளே, அந்த ஆப்புக்குள்ளேயே அமேசான் பே பேலன்ஸோ ஏதோ ஒரு கிரெடிட்டுக்கு உடனே ரிவீட் ஆகிடும்.
ஏன்னா இது வந்து யூபிஐக்கு போகணுன்னா தான் 2 நாள் 3 நாள் 5 நாள் ஆகும்.
நான் யூபிஐ
ஆனால் அதே ஆப்பில் வந்து அந்த மணியை கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னா உடனே ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே ஆயிரும். ஏன்னா ஒரு வேளை வந்து நமக்கு இது வேணான்னா கூட வேறு ஒன்று ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை டக்குன்னு வேறு ஜாமான் ஆர்டர் பண்ணி டக்குன்னு வர வைக்கலாம் இல்லைங்களா?
நான் ஃபஸ்ட்டு கேட்டேன், நீங்கள் ஏன் எனக்கு யூபிஐக்கு வந்து அனுப்புறீங்க, பேங்க் இதுதான் கொடுத்துருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது, நோ மேம், ஏன்னா அப்போ எனக்கு தெரியாது இவர் யூபிஐயில் பே பண்ணார், I thought அவர் கார்டில் பே பண்ணாருன்னு. நோ மேம், நீங்கள் you have given only the card details ma'am, but your card details are not there in the ஆப்னா. சரி ஓகே, எனக்கு அமேசான் பே பேலன்ஸ் போட்டு நான் ரீஆர்டர் பண்ணிக்கிறேன், எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் வெயிட் பண்ணி ரீஆர்டர் பண்ணிக்கிறேன், எது டெலிவரி ஆகுதோ அதை பண்ணிவிட்டு அப்புறம் நான் இது பண்ணிக்கிறேன்னா, இப்போ வந்து கால் பண்ணால் நீங்கள் யூபிஐயில் தான் சார் நீங்கள் ரிவீட் பண்ணணும், நீ வெயிட் பண்ணுங்க சார், யூபிஐயில் வந்துடும்னு. எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் இவர் யூபிஐயில் பே பண்ணியிருக்காருன்னு. ஸோ இவங்க
ஸோ இதில் என்னென்னா அமௌண்ட் பே பண்ணிட்டோம். சண்டே வந்து நீங்கள் மண்டே வந்து டெலிவரி தர்றேன்னு சொல்கிறீங்க, மண்டே வந்து வரல. ஸோ மண்டே ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இப்படி கதையாக ரிப்பீட்டடாக போயிட்டுருக்கு. அதுவும் ஒரு கஸ்டமர் கேரில் ஒரு ஆள் பேச மாட்டாங்க, மாற்றி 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 பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறேன், ஏன் பப்பு இவ்வளோ டென்ஷன் ஆகிற, நம்ம பக்கத்தில் கடையிலே போய் வாங்கிடலாமே பப்புன்னுலாம் சொன்னேன். ஒரு டிஸ்கவுண்ட்டு, சரி நிறையா பொருள் ஆர்டர் பண்ணுறோம், அதில் அவங்க வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது 26 மண்டே அன்றைக்கும் தரல. அப்போ அவங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் அதிகமாகிடுச்சு. என்னடா இது ஒரு பொருளுக்கு நம்ம வந்து ஒரு 3-4 நாளாக வந்து இப்படியே கதை போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மண்டே அன்னைக்கு கேன்சல் பண்ணிடுங்க ஒரு 2 ஹவர்ஸில்.
அமேசான் பே பேலன்ஸ்க்கு இந்த அமௌண்ட் வந்துரும்ன்ட்டு மேம் you wait for, நான் அது எனக்கு அது பழகிடுச்சு sir. Ma'am you wait for 1 to 2 hour ma'am, it will be your amount will be reverted to your account Amazon pay balance மேம்ன்றா. சரி ஓ,
ஸோ இதில் வந்து அவங்க மண்டே எப்படி சொல்லி அந்த 2 ஹவர்ஸ்லேயே அந்த அமௌண்ட் வந்து வரல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு வந்து உண்மையாகவே செம்ம கோவமாக இருக்குது, நீங்கள் வந்து இப்படியே இழுத்தடிச்சிட்டே இருக்கீங்க, ஒரு மளிகை ஜாமான் ஆர்டர் பண்ணி 4 நாளாக வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய என்கொயரியை மறுபடியும் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க கேட்குறாங்க.
சார், அந்த என்கொயரியை நான் லைனாக எப்படி தெரியுமா சார் சொன்னேன்? நான் ஒரு மக் பண்ண மாதிரி, I bought the product, I bought this today, I bought it, but I cancel the ப்ராடக்ட்னு கண்ணை மூடிட்டு நான் அப்படியே ஒரு போயம் மாதிரி ஒப்பிச்சேன். என்ன பண்ணாங்கன்னா, wait ma'am, I will connect to the other agent அப்படின்னாங்க சார். எனக்கு அப்போதான் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி இவர் வந்து கேட்குறாரு என்ன ப்ராப்ளம்.
ஸோ அதனால் நாங்கள் கடுப்பாகி மண்டே வந்து கேன்சல் பண்ணிட்டோம். மண்டே கேன்சல் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸில் அந்த அமேசான் பேமெண்ட்டில் வந்து பேமெண்ட் வந்துடும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. 2 ஹவர்ஸில் வரல. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை ஃபோன் பண்ணோம். செவ்வாய்க்கிழமையும் வந்து பேமெண்ட் வரல. அப்பயும் வந்து ஒரு 10-15 பேர் பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து புதன்கிழமை நான் என்ன இதானேன்னா, இதை வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணிடலாம், தமிழில் பேச சொல்லு, இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருக்காங்கன்னு தமிழில் பேச சொல்லுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு மியூசிக்கை போட்டு போயிட்டாங்க. அப்புறம் தமிழில் பேசினாங்க. அந்த ரெக்கார்டிங் என்கிட்ட இருக்குது. ஸோ தமிழில் பேசி முடித்தோடனே அது போயிட்டே இருந்துச்சு. நான் இப்போ ஃபைனலாக வந்து கேட்டேன், ஏங்க நீங்கள் பேமெண்ட் தருவீங்களா மாட்டிங்களா? இது வந்து என்னங்க ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் இந்த சைடு 4 நாள், அதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் 6 நாளாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ மளிகை ஜாமான் அப்படின்றது வந்து லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கு மந்த் எண்டில் வாங்குறாங்க அப்படின்னா, இப்போ கடவுள் புண்ணியத்தில் என்கிட்ட காசு இருக்குது, நான் இன்னொரு தடவை கூட ஆல்டர்னேட்டிவ் போய் வாங்கிப்பேன். காமன் மேன்ட்ட இவ்வளோ தான் காசு இருக்குது, இல்லை ஒரு சில மாதத்தில் என்கிட்ட மந்த் எண்டுமே கம்மி அமௌண்ட்டு தான் இருக்கும். அப்படியே அந்த கம்மி அமௌண்ட்டில் நான் ஒரு மளிகை ஜாமான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா நீங்கள் இப்படி பண்ணலாமா அப்படின்லாம் கேட்டுட்டு நான் என்ன சொன்னேன்னா, அப்பயும் அவர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு யூபிஐயில் பண்ணியிருக்கீங்க, அது டைம் ஆகும், யூபிஐயில் இன்னொரு டேஸ் எடுத்துக்கும் அப்படின்ட்டாரு. எனக்கு உண்மையாகவே கோவம் வந்துருச்சு. நான் சொன்னேன், இதை சோசியல் மீடியாவில் போட்டால் தாங்க உங்களுக்கும் நீங்களும் வந்து நல்லா ஒர்க் பண்ணுவீங்க. ஒரு கஸ்டமர் கேராக மக்களுக்கு வந்து ஒரு மந்த் எண்ட்லேயோ மந்த் ஸ்டார்டிங்லேயோ டிஸ்கவுண்ட் இருக்குது, ஆஃபர் இருக்குது அப்படின்றதுக்காக உங்களை நாடி வர்றாங்க. நான் கேஷ் ஆன் டெலிவரி முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பே பண்ண சொல்கிறீங்க. நாங்கள் ஆன்லைனில் பே பண்ணுறோம், எங்கள் காசு உங்ககிட்ட இருக்குது, அதை நீங்கள் அமேசானுடைய பேமெண்ட்லேயும் போட மாட்டீங்க, 3-4 நாள் இழுத்தடிக்கிறீங்க. நான் சோசியல் மீடியாவில் போட்டுருவேன், இது மக்களுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும். இனிமேல் எதுவாக இருந்தாலும் வந்து கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் பண்ணுங்கள் ஆன்லைனில். ஏன்னா இது அமேசான் ஃப்ரெஷ்ஷே வந்து ஒரு பெரிய கன்சர்ன் தான், ஒரு எஸ்டாப்ளிஷான கன்சர்ன். அவங்களே இப்படி பஞ்சாயத்து பண்ணும்போது நிறைய இருக்குது. இப்போ இன்ஸ்டாகிராம்லலாம் நிறைய வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, நீங்கள் பே பண்ணாதான் வந்து தருவோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அதில் ஒரு சிலர் வந்து ஏமாத்துறாங்க, ஒரு சிலர் வந்து காசு வரமாட்டேது. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது
கால் பேக் பண்ணாலும் இப்போ கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. இப்போ நம்ம இன்ஸ்டாலேயே நிறைய சைட்ஸ் எடுத்து நம்ம ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னா ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு விற்கிற வரைக்கும் ஈஸியாக வித்துடுறாங்க, நம்ம கைக்கு வந்துடுது. அதில் நம்ம ஏதாவது ஒரு டிஃபெக்டோ இல்லை எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கன்னா அதுக்கு ரிப்ளை அந்த சைட்லேருந்து வரவே மாட்டேங்குது. இது எத்தனை பேர் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. It might be minimum ஒரு 200லேருந்து கிட்டத்தட்ட 2 lakhs வரைக்கும் நம்ம வாங்கினா கூட அவங்க திரும்பி ரிட்டர்ன் வந்து இவ்வளோ ஒரு ப்ராடக்ட் இப்படி இருக்கே அப்படிங்கிறது ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா கால் பேக்கே பண்ணுறது இல்லை.
ஒரு சிலர்
ஓ, எங்ககிட்ட இந்த பிரச்சனை இருக்குது, நாங்கள் உங்களுக்கு மாற்றி தரோம் தான் நம்ம வந்து அவங்கள ட்ரஸ்ட் பண்ண முடியும். ஏன் நம்ம இந்த மாதிரி ஆப்பில் வாங்காமல் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, ஸோ இந்த மாதிரியான ஆப்லெல்லாம் நம்ம ஏன் வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது, ரிட்டர்ன் பாலிசிஸ் ஈஸியாக இருக்குது, ஈஸியாக ரிட்டர்ன் பண்ணலாம். நம்மளுக்கு அவங்க வந்து உடனே பேசுகிறாங்க, சில விஷயங்கள் நம்ம காசை வந்து உடனே போடுறாங்க அப்படிங்கிறதால மட்டும்தான் அமேசான் இந்த மாதிரி பெரிய ஆப்பில் நம்ம ஆர்டர் பண்ணுறோம். பட்
இதில் வந்து பேசுகிறாங்க, நமக்கு வந்து காது கொடுத்து அதை கேட்குறாங்க அப்படின்றது ஓகே. அதுக்காக கஸ்டமர் கேருன்ற பேரில் 10 பேர் 15 பேர்கிட்ட ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போது எவ்வளோ வந்து இரிட்டேட் ஆகும். அது தாண்டி இங்கிலீஷில் மட்டும்தான் பேசுவேன்னு சொல்லிட்டு தமிழில் பேசணும்னு கேட்டால் அதுக்கு மியூசிக்கை போட்டு போயிடுறீங்க. ரொம்ப நேரம் கழிச்சு தான் தமிழில் பேசுகிறதுக்கு ஆள் அனுப்புறீங்க. இது மந்த் எண்டில் ஒருத்தன் கையில் 5000 ரூபாய் தான் இருக்குது, இல்லை ஒரு 3000 ரூபாய் தான் இருக்குது, இல்லை 2000 ரூபாய் தான் இருக்குது, இல்லை 1000 ரூபாய் தான் இருக்குது. அந்த டைமில் உங்ககிட்ட மளிகை ஜாமான் வேணும்னு ஒருத்தன் கேட்குறான், ஒரு காமன் மேன் கேட்குறான் அப்படின்னா அவன் வந்து ஏதோ ஒரு 30 ரூபாயோ 40 ரூபாயோ 500 ரூபாயோ மிச்சப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் உங்கள் ஆன்லைனில் உங்கள் கிராசரியை வந்து வந்து வாங்குறாங்க. ஸோ ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் மிச்சமாச்சுன்னா குழந்தைக்கு ஏதாவது வாங்கி தரலாம், இல்லை வந்து டியூஷன் ஃபீஸ் கட்டலாம் அப்படின்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணுறாங்க. ஆனால் மந்த் எண்டில் நீங்கள் காசை வாங்கிட்டு பொருளையும் கொடுக்காம காசையும் திருப்பி கொடுக்காம 3-4 நாளாக ஜவு முட்டாயாக இழுக்கிறீங்க பார்த்தீங்களா? இது அந்த நேரத்தில் அது 3000 ரூபாயோ 4000 ரூபாயோ 5000 ரூபாயோ இருந்தாலும் அது ஒரு மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கேம் மாதிரி தான். Thank you so much.